அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் தேய்பிறை பஞ்சமி. இந்த தேய்பிறை பஞ்சமியில் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரிங்க, அந்த கடன் பிரச்சனை தீரணும், பணம் வீட்டில் நிரம்பி வழியணும் அப்படிங்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் வாராகி தாயை வேண்டி யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வையுங்க. அப்படி நீங்கள் மறைச்சி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகும். உங்களுக்கு எண்ணற்ற பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும்னே சொல்லலாங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். நம்ம ஒவ்வொருவருமே நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நம்முடைய இஷ்ட தெய்வத்தையோ இல்லை குலதெய்வத்தையோ நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி எல்லாரும் தங்களுடைய இஷ்ட தெய்வமாக பாவித்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெய்வமாக தான் வாராகி அம்மன் இருக்காங்க. வாராகி அம்மனுக்கு உரிய திதியான பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபாடு செய்யும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கும் பொழுது இன்று வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வாரத்தில் 5வது நாள். குபேரருக்குரிய கிழமையாகவும் இந்த வியாழக்கிழமை இருக்குது. குபேரருக்குரிய எண் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா 5. இந்த 5 வாரத்தின் கிழமை 5, பஞ்சமி திதி அப்படின்றது 5வது திதியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் கொண்ட இந்த பஞ்சமி திதியில் நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நமக்கு வேண்டிய வரத்தினை உடனே தரக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்குங்க. ஒரு 5 நாளைக்குள்ளே நம்ம நினச்சது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த குபேர பஞ்சமி நமக்கு வழங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தேய்பிறை பஞ்சமி எந்த டைமில் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை மதியம் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை நீங்கள் இந்த அரிசியில் நீங்கள் மறைச்சி வைக்கணுங்க. அப்படி நீங்கள் மறைச்சி வைக்கும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட தடை இருந்தாலும் சரிங்க, அதை நீக்கி நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மாலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாங்க. இப்படி செய்ய முடியாத பட்சத்தில் நீங்கள் வெள்ளிக்கிழமை காலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 6 மணிக்குள்ளேயும் நீங்கள் செய்யலாம். அதையும் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும் பொழுது வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலேருந்து 7 மணி வரைக்கும் நீங்கள் செய்யலாம். இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுலேயும் இந்த வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பஞ்சமி திதியோடு நீங்கள் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தில் செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு இரட்டிப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வாராகி அம்மனுடைய படமோ சிலையோ எது இருந்தாலும் சரிங்க, அதை சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் நீங்கள் வச்சுட்டு மலர்கள்லாம் சூட்டிடுங்க. ஒருவேளை படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு கூட நீங்கள் வாராகி அம்மனை எழுந்தருள செய்து நீங்கள் மனதார வேண்டி வழிபாடு செய்யலாம். இப்போ தீபம் எல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியம் ஏதாவது உங்களுக்கு விருப்பமான நெய்வேத்தியத்தை வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மஞ்சள் துணி அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க.
5 விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்பொழுது நீங்கள் குண்டு மஞ்சள் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த குண்டு மஞ்சள் அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் நீங்கள் 5 அப்படின்ற கணக்கில் எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே நீங்கள் சேர்த்து வச்சு பச்சை நிற துணியாக இருந்தாலும் சரி, மஞ்சள் நிற துணியாக இருந்தாலும் சரி, அதில் வச்சுட்டு நீங்கள் ஒரு முடிச்சாக கட்டிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குதோ அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் மனதார வாராகி அம்மனை நினைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த முடிச்சை அப்படியே எடுத்துகிட்டு போய் வாராகி அம்மனுடைய பாதத்தில் வச்சுடுங்க. தீபம் ஏற்றி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கீழே நீங்கள் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் வாராகி அம்மனை மனதார வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த முடிச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அரிசி பாத்திரத்தில் வந்து நீங்கள் மறைச்சி வச்சுடுங்க. இதை வந்து நீங்கள் எத்தனை நாள் மறைச்சி வைக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 5 நாள் மறைச்சி வைங்க. 5 நாள் அப்படிங்கும் பொழுது டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். 23ஆம் தேதி அப்படிங்கும்போது திங்கட்கிழமை நாள் வந்து வருதுங்க. அந்த நாளில் வந்து நீங்கள் இந்த முடிச்சை வந்து பிரித்து எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய மஞ்சளை எடுத்து நீங்கள் எப்பொழுதும் போல் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். குண்டு மஞ்சளாக இருந்தால் நீங்கள் உரசி மூஞ்சிக்கு தாளிக்கு இருக்கலாம் போட்டுக்கலாம். இந்த 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுக்கு ஏதாவது சுபகாரிய செலவு இருக்குது அப்படிங்கும்பொழுது நீங்கள் அதுக்கு பயன்படுத்திக்கோங்க. பூஜை செலவு செய்யறதுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இன்றைய தினத்தில் வந்து நீங்கள் இந்த வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, மனப்பிரச்சனை இருந்தாலும் சரி, எதிரிகள் தொல்லை இருந்தாலும் சரி, வாராகி அம்மனை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுதே உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த பதிவு பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.